வணக்கம் சார், தண்டபாணி சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் sir.
Jai Jai industry sir.
JJN root.
Sir இப்போ இந்த சாயில் க்ரோ வந்து வச்சு இதனுடைய தூர்க்கட்டு பாருங்க, எவ்வளோ கிளப்பு வருது பாருங்க ஒவ்வொரு இதுக்கும்.
அதாவது கிரானூல் மட்டும் கொடுத்தீங்களா சார்? இல்லை
கிரானோல் சாயில் க்ரோ வந்து கொடுத்தேன் நான் வந்து கீழே சாயில் ஃபெர்டிலைசர் பவர் கோல்டு.
சாயில் பவர் கோல்டு. ஆ சரி சரி, ஓகே.
ஆமாம்மா, அது வந்து ஃபெர்டிலைசர் கூட வந்து நம்ம வந்து ஒரு மூட்டைக்கு 50 கிலோனா 50 கிலோ கொடுக்கல, 20 கிலோ தான்.
ஆ 1 2 3 4 5 6 இருக்குங்க சார்.
6 இதுக்கு மேலே வரும், 7.
6 பிரான்ச்சஸ், இதோட 7 மெயின் பிரான்ச்சஸ்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விதை போட்டால் ஒரு இது தான் நேராக வரும்.
ஆ
இவ்வளோ தூர் கட்டுது.
அதான் இப்போ இதை பார்த்தோம்னா சார், அங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு செடிக்கு 10 கூட இருக்க மாட்டிருக்குது.
ஆமாம், அது பாருங்க. ஆமாங்க, இங்கே பாருங்க, இந்த எல்லாமே எல்லாமே இது ஒன்றும் இல்லை, எல்லாமே எல்லாமே பாருங்க.
அந்த செடி பாருங்க 10 இருக்க மாட்டிருக்கு.
அதை பாருங்க, இது எவ்வளோ தூர் கட்டி ஒரு செடிக்கு எனக்கு ஈல்டு அதனால தான் அதிகமாக வருது.
அதான் அதான் அதான்.
ஆ.
இப்போ வந்து நான் வந்து எப்பவுமே வந்து ஒரு ஏக்கருக்கு இந்த 30 குழிக்கு வந்து 20 கிலோ 30 கிலோ தான் ஒடிச்சிருப்பேன். இப்போ 60 கிலோ 70 கிலோ ஒடிக்கிறேன்.
இப்போ சார் நாங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஃபீல்டு கொண்டு கொடுத்துட்டு வந்தோம்.
காரணம் சரிங்க சார்,
முதல் முதல்ல நான் இந்த பிஸ்னஸ் எடுக்கிற போது ஒரு ஃபீல்டு கொண்டு கொடுத்துட்டு வந்தோம்.
சரிங்க.
அவங்க கெமிக்கல் கொடுத்த போது கொடுத்த ஃபீல்டில் இந்த பக்க கிளையில் வர காய் வந்து பார்த்தீங்கன்னா முருணை மாதிரி வரும்.
ஆ ஆஹோ,
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்க கிளையில் இருக்கிற காய் தான் நல்லா அருமையாக இருக்குது.
எவ்வளோ தலைக்காய் மாரி வருது பாருங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு பாருங்க.
நல்லா அருமையாக சைனிங்காக நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
அப்போ ஒரு செடிக்கு வந்து
எல்லாமே இந்த தலையில் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த எல்லா காயுமே நல்ல குவாலிட்டியாக.
ம்
இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிரான்ச்சஸில் வரக்கூடிய காய் தான்.
ஆமாம் சார்,
ஒன்று கூட வந்து ஒரு வேஸ்டான காய் இல்லை, எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குது.
இல்லை ஆ இது ஒரு செடி. ஆமாங்க,
ஸோ இது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே நிறைய பூக்கள் நிறைய வந்திருக்கு, இன்னும் வந்துட்டே இருக்குது. நிறைய அரும்புகள் நிறைய வந்துட்டு இருக்கு, பிஞ்சு வந்துட்டு இருக்கு.
ஆமாம் சார். இப்போ எனக்கு வந்து ஈல்டு அதிகமாக வர காரணமே வந்து இப்போ வந்து 1 2 3 4 5 6 7 ஒரு செடிக்கு 7 வெண்டைக்காய் ஒடிக்கிறேன்.
அதான் அதான்
அது எனக்கு ஈல்டு அதிகமாக வருது சார் எனக்கு.
இன்னும் இன்னமும் எனக்கு ஒரு டவுட்டு.
சிறப்பு சிறப்புங்க.
வெண்டைனாலே அதிகமா இந்த புழுவோட தாக்குதல் இருக்கும்பாங்க.
ஆமாம் சார்,
ஆனா நம்மளோட இயற்கை புழு மற்றும் பூச்சி விரட்டினால அதோடைய கட்டுப்பாடு இருக்குன்னு தோணுது எனக்கு.
ஆ உண்மையிலுமே நான் என்ன சொன்னேன்னா
இருக்குது கண்டிப்பாக சார் இருக்குது.
ஆ, ஆ.
நம்ம நோய் வந்து அதிகமாக தாக்குறோம் சார்.
நான் பார்த்துருக்கேன் சார், இந்த பிஞ்சிலேயே நம்மளுக்கு தெரியும் சில இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சொத்த மாதிரி ஒரு இது மாதிரிலாம் வரும்.
ஆ. வரும்.
நான் இப்போ பார்த்த எல்லா செடியிலுமே அந்த ஒரு பியூர் காய் இது மட்டும் தான் இருக்கு, அறுவடைக்கு ஏற்ற மாதிரி. சரி, இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணாதான் நிறைய காய் நல்லா தெரியுது பாருங்க.
ஆமாம் சார். இது வந்து சார் நான் வந்து இந்த சீடு விட்டுக்கிறேன் சார்.
சார் சொன்ன மாதிரி.
விதைக்கு விட்டுருக்கீங்க.
நான் சீடுக்கு விட்டுக்கிறேன், ஒரு 6 கால் விட்டுக்கிறேன் சீடுக்கு.
ஆ.
சீடு இதில் எடுக்கணுன்றதுனால
விதை எடுக்கணுங்கிற.
ஓ சரி சரி சரி,
இது பாருங்க நீங்கள் ரைட்டு. இது நல்ல வேலை இங்கே வந்து நம்ம வீடியோ எடுத்துக்குது.
<laughs>
இதை 6 கால் 1 2 3 4 5 6 7 கால் சார். சீடு கொடு. இந்த சீடுனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்க ஒவ்வொன்றும்.
அப்பா! நல்லா என்ன சைஸ் வெண்டைக்கா.
ஏன்னா நான் வந்து அடுத்தவங்ககிட்ட வந்து நான் போக தேவையில்ல.
போக தேவையில்லை.
எடுக்க தேவையில்ல இல்லையா?
நானே சீடு எடுத்து நானே விவசாயிகளுக்கு இது சப்ளை பண்ணலாம் இருக்கேன் sir.
Super, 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 super.
ஏன்னா இது நல்ல ஈல்டு, நல்ல வெரைட்டி, வளர்ச்சி இருக்குது, நல்லா வளர்ச்சி இருக்குது, நல்ல விவசாயிகளுக்கு எல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய
வளர்ச்சியில வெரைட்டி நல்ல நோய் தாக்குதல்லேருந்து அதிகம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இதாக இருக்குது. நம்மளுடைய அக்ரி குரோ வச்சு ஆமாம் இதுவும் பயன்படுத்தி விவசாயிகள் சொன்னாங்க.
அக்ரிகுரு
இது எல்லாம் ஈல்டு இந்த இடம் நல்லா கவர் பண்ணுங்க, நல்லாவே இருக்குது.
நிச்சயமா. ஏன்
ஏன்னா ஆமாம் சார்.
நல்லாவே இருக்கு அற்புதமா.
அதை விட ஒண்ணு சார், உங்க அளவுக்கு வளர்ச்சி இருக்குது.
ம் ஆமாம் சார். இவங்க இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க இதோட குள்ளமாக இருப்பாங்க, அவங்க ஒடிக்கிறது கஷ்டமாக படுவாங்க. இப்போ 2 பேர் கூலி ஆள், 150 ரூபா கொடுத்து ஒடிக்கிறோம் ஒவ்வொரு ஆளுக்கும் கூலி சார்.
அதான் அதாங்க சார், அதான் அதான் பரவாயில்ல பரவாயில்ல.
அது நல்ல ஈல்டு வந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஷைனிங்காக இருக்கு பாருங்க.
ஆமாங்க சார். இல்லை இது பார்த்தீங்கன்னா இந்த திரண்ட காய் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சைனிங்கா பிஞ்சு காய் போலவே நல்லா குவாலிட்டியாக இருக்கு.
ஒன்று கூட வந்து அந்த எல்லோன்றது இருக்கா சார்? ஆமாம் சார், ஆமாம். இதை பாருங்க எவ்வளோ வருது பாருங்க. இது இன்னும் அது மானு வந்துனே இருக்கு. அது மானு ஆ ஒன்று ஒன்றுலேயே அப்படியே இருக்கு பாருங்க.
Super, super, super.
ம் ம்
Thank you.
Thank you thank you sir.
Okay sir, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
Thank you. Thank.